அமெரிக்கா இந்த விஷயத்தை இவ்வளவு தீவிரமா கையில எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அமெரிக்கா வந்து எதையுமே வந்து அடுத்த வருஷத்துக்கோ இல்ல அடுத்த 3 வருஷத்துக்கோ பிளானே பண்ணாது. அவங்களுடைய பிளான் எல்லாமே ஒரு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷத்துக்கு அப்புறமா என்ன வரப்போகுது, அதை வச்சுதான் அவங்க நடத்துவாங்க, செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். பட் இன்னைக்கு இருக்கிற நிலைமை கொஞ்சம் வேற. ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சமா வந்து யூனிபோலார் வேர்ல்டுல இருந்து மல்டி போலார் வேர்ல்டா மாறிக்கிட்டு வருது அப்படிங்கிறத நம்ம போன வீடியோலலாம் பார்த்தோம். சரி, இப்ப அமெரிக்காவுக்கு வந்து இது எதுக்காக சீரியஸா கையில எடுத்திருக்காங்கன்னா, சைனாவை பொறுத்த வரைக்கும் 2 இடம் வந்து அவங்களுக்கு குறிப்பா மிக மிக பிரச்சனைக்கு இருக்கிற இடம். ஒண்ணு வந்து தைவான், இன்னொன்னு வந்து இந்த திபெத். இதுல திபெத்தை வந்து அவங்க அனெக்ஸ் பண்ணிட்டாங்க, தன்னோட சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா தாய்வானை வந்து சேர்க்கல, அதை வந்து இன்னும் சேர்க்கல. அது தனி நாடா இருக்கு, அதுக்குன்னு தனியா எலெக்ஷன் நடக்குது, பிரசிடென்ட் எலெக்ட் பண்றாங்க, அதுக்குன்னு தனியா எல்லாமே தனியா இருக்கு, தனி கொடி இருக்கு, எவ்ரி திங் அது தனித்தனியாவே எல்லாமே இருக்கு. அவங்களுக்குன்னு ஆர்மி இருக்கு, நேவி இருக்கு, ஏர்போர்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு. திபெத்துக்கு அந்த மாதிரி கிடையாது, இதை கையில எடுத்துட்டாங்க. இப்ப இது கையை விட்டு போயிடுமோங்கிற பயத்துல இருக்காங்க. சரி, இது மேல அமெரிக்கா எப்படி ஸ்ட்ராட்டஜி பண்றதுன்னு பார்த்தோம்னாக்க, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு என்ன அப்படின்னாக்க, உலகத்துல வந்து அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமா வலுவிழந்து வருகிறது. ஏரியா ஒவ்வொரு ரீஜனா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து முதல்ல வந்து சவுத் அமெரிக்கா வந்து அமெரிக்கா சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த பிரேசில், அர்ஜென்டினா அவங்கெல்லாம் நீங்க என்ன வேணா பண்ணீங்க, நாங்க கேட்க மாட்டோம். மெக்சிகோ கதையே வேற மாதிரி இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அடுத்தது நீங்க வந்தீங்கன்னாக்க யூரோப் சைடு வந்தீங்கன்னாக்க, யூரோப்ல வந்து யூரோப்பியன் யூனியன் எலெக்ஷன் வந்து அமெரிக்காவுக்கு சொல்லக்கூடிய செய்தி நீ வேற நான் வேற அப்படிங்கிற மாதிரி தான். இதுல இன்ஃபேக்ட் ஒரு குறிப்பா ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா டென்மார்க், அவங்க நாங்க தனியாவே பிரிஞ்சு போறோங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கு. அது தவிர இத்தாலி, அதுவும் நம்ம மெலோனி மேடம் அவங்க வேற தனி ஆவர்த்தனம் பாடிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு அடுத்ததா நீங்க பாத்தீங்கன்னாக்க, அமெரிக்காவுக்கு வந்து யூரோப் என்னதான் இருந்தாலும் நட்பு நாடு, எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு ஸ்டேஜ்ல. எதுல அவங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் அப்படின்னா எண்ணெய் வளம் மிக்க கல்ஃப் கண்ட்ரிஸ். இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ்ல வந்து இப்ப சவுதி அரேபியா பெட்ரோ டாலரை வேணான்ட்டாங்க, நம்பர் 1, அது ஒண்ணு. அதனால அவங்களுடைய கிரிப்பு போகுது, அங்க கிரிப்பு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னாக்க மற்ற நாடுகளான ஏமான் வந்து அகேன்ஸ்ட், அதுக்கப்புறம் அதாவது கல்ஃப் கண்ட்ரீஸ்ல கட்டாரை தவிர வேற யாருமே அவங்களுக்கு வந்து ஒன்றும், ஈராக் இதெல்லாமே அங்கெல்லாமே வந்து அமெரிக்கா படைகளெல்லாம் திருப்பி எடுத்துட்டு போங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒன்று. கட்டார்ல மட்டும் ஏன் அப்படின்னா அங்க அமெரிக்கா தன்னுடைய இராணுவ பட இதை தளத்தை வச்சிருக்காங்க, ஏர்ஃபோர்ஸ் ராணுவம் அதெல்லாம் வச்சிருக்காங்க. அங்க இடம் கட்டார் வந்து இடம் கொடுத்துருக்கு அமெரிக்காவுக்கு, அதுக்காக அவங்க கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க. மற்றபடி வேற யாரும் ஃப்ரெண்ட்லி இல்லை கல்ஃப் கண்ட்ரீஸ்ல. சென்ட்ரல் ஏஷியால நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அங்க வந்து டர்க்கி தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு வராங்க. அதை பத்தி கூட நான் பேசலான்னு இருக்கேன். பிரிக்ஸ்ல வந்து டர்க்கி ரொம்ப முனைப்பா இருக்காங்க, பிரிக்ஸ்ல நாங்க சேரணும் அப்படின்னு. இன்னி தேதிக்கு இந்த 2024க்குள்ள கிட்டத்தட்ட 50 கண்ட்ரி வந்து பிரிக்ஸ்ல சேரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, அதுல டர்க்கி ரொம்ப குறிப்பா இருக்காங்க, எங்களை சேர்த்துக்கங்க அப்படின்னு. அது உள்ள வந்ததுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் இந்தியா.
நான் ஹேண்டில் பண்ணுவாங்க, அதை பார்க்கலாம், அது அப்புறமா பார்ப்போம். இப்ப இது மாதிரி அந்த அஜர்பைஜான் அந்த மாதிரி இடத்துலயும் ஒன்றும் சரி கிடையாது. china ஏற்கனவே தகராறு, ஈரான் தகராறு, ஆப்கானிஸ்தான் பிரச்சனை, ஆப்கானிஸ்தான் தான் விட்டுட்டு தான் அமெரிக்கா போச்சு. அதே மாதிரி நீங்க ஆப்பிரிக்காவுக்கு வந்தாங்கனாக்கா நம்ம ஏற்கனவே போன வீடியோல பார்த்தோம், இந்த மாதிரி எல்லா ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்லயும் வந்து அமெரிக்கன்ஸையும் சரி பிரெஞ்சு படைகளையும் சரி, நீங்கள்லாம் எங்களுக்கு கொடுத்த செக்யூரிட்டி போறோம், வெளியில போகணும். ஆக மொத்தம் சுத்து வட்டாரத்துல, அதாவது யூரோப்பியன் கண்ட்ரீஸு, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா, அப்புறம் கனடா, இவங்க தான், அப்புறம் இங்கிலாந்து, இது மட்டும்தான் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க தவிர அதே மாதிரி ஏஷியன் கண்ட்ரீஸ்லையும் யாருமே ஃப்ரெண்ட்லி கிடையாது. இப்போ நீங்க வந்து வியட்நாம், கம்போடியா, வியட்நாம் வார்லாம் ரொம்ப ஃபேமஸ், அமெரிக்கா அட்டுழியம் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க திருப்பி டெஃபினட்டா அமெரிக்காவோட தோதா இருக்க மாட்டாங்க. அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, நமக்கு இங்க அடித்தளமே இல்லாம அமெரிக்காவுக்கு ஆகிவிடுமா, china அந்த இடத்த பிடிச்சிருமா, இல்ல ரஷ்யாவும் china வும் சேர்ந்து பிடிச்சிருமா, இல்ல இந்தியாவை வச்சு இது பண்ணிடுவாங்களா அப்படின்னு பயங்கர குழப்பத்திலையும் இதுலயும் இருந்து ரெண்டு முக்கியமான இடத்த அவங்க பிடிக்கிறதுக்கு பாக்குறாங்க. இதை பத்தி நம்ம கொஞ்சம் குறிப்பா கொஞ்சம் விலாவரியாவே பார்க்கலாம். எதனால அப்படின்னாக்க இந்தியாவுக்கு இதனால என்னென்னலாம் பிரச்சனைகள் வரும், பிரச்சனைகள் தான் முக்கியமா, அதை சொல்றேன் பாருங்க. இப்ப தாய்வானை வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இண்டிபெண்டா போகணும். ஆனா china அங்கேயும் இதே மாதிரி கடுமையா எதிர்ப்பு சொல்லும். அமெரிக்கா மட்டும் இல்லை, வேற எந்த இதே nancy pelosi வந்து தைவானுக்கு போயிருந்தாங்க போன அவங்க பதவியில இருந்த போது. china வந்து அந்த தைவான் ஐலண்டை சுத்தி ஏர்ஃபோர்ஸ், நேவல் ஃபோர்ஸ் எல்லாத்தையும் வச்சிருந்தாங்க. அப்புறம் அமெரிக்கா வார்ன் பண்ணாங்க, ஏதாவது ஆச்சு தொலைச்சிடும் அப்படிங்கிற மாதிரி. அது பெரிய வார் வரும்னு கூட எதிர்பார்த்தாங்க. நல்ல வேளை போனாங்க, ஏதோ வந்தாங்க, வந்துட்டா திரும்பி வந்துட்டாங்க. அவங்க ஒன்றும் பெருசா ஒன்றும் ஆகலை அந்த சமயத்துல. ஏன்னா ரெண்டு பேருக்குமே பயம் இருக்கும், அமெரிக்காவுக்கும் பயம் இருக்கும், china வுக்கும் பயம் இருக்கும். நார்த் கொரியா china வோட சேர்ந்து ரொம்ப ரொம்ப கிட்டங்க. அவங்க தான் நான் 10,000 கிலோமீட்டருக்கு வந்து எங்கிட்ட நியூக்ளியர் மிசைல் இருக்கு அப்படின்னாக்கா என்ன பண்ணுவீங்க நீங்க? அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தைவான் வந்து அமெரிக்கா எப்படியாவது தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வரணும், உதவி செய்கிறேன் பேர் வழின்னு சொல்லணும். அவங்களுக்கு நிறைய இராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள் எல்லாமே கொடுக்குறாங்க, ஹெல்ப் பண்றாங்க, இன்டைரக்டா எல்லாம் பண்றாங்கன்னா. தைவான்ல என்ன முக்கியமானதுன்னா, நான் சொன்ன மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து சிப்ஸு அந்த மாதிரி டெக்னாலஜி எல்லாம் அங்கே தான் மேக்சிமம். அது வேர்ல்டுக்கு வந்து ஃபேக்ட்ரியாக அங்கே தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லலாம். தைவானை வந்து அமெரிக்கா பிடிச்சிட்டா இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை வரும்? INSTC, international north south transport corridor. நான் சொன்னேன், விளாடிவாஸ்டாக் தான் தைவானுக்கு மேலே அந்த பக்கம் இருக்குது ரஷ்யாவில். அது வழியாக வந்து தைவான் ஸ்ட்ரெயிட் வழியாக தான் வந்து செஞ்சீன கடல், சவுத் china சி வந்து அதுக்கப்புறம் வரும் அப்படின்ற ரூட் பார்த்தோம். அங்கே தைவானில் நமக்கு பிரச்சனை வரும். நம்மளுடைய சி ரூட் வந்து அதாவது என்னன்னா உடனே ஒன்றும் க்ளோஸ் பண்ணிட மாட்டாங்க, ஏதாவது ட்ரபிள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை நாங்கள் சொல்றதை நீ கேட்கலனாக்கா இங்கே இது சரியில்லை, நாங்கள் எக்ஸசைஸ் பண்ண வரக்கூடாது அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. அதனால வந்து தைவான் அமெரிக்கா எடுக்கிறது இந்தியாவுக்கு நல்லது கிடையாது, china வுக்கு ரொம்பவே நல்லது கிடையாது. அதை விட இன்னும் மோசம் என்னன்னாக்கா ரஷ்யாவுக்கு இன்னும், ஏன்னா அங்கே கொண்டு போய் தளவாடங்க வச்சாங்கன்னா ரஷ்யா ஜஸ்ட் தைவானுக்கு மேலே தான் இருக்குது, ரஷ்யா அடிச்சு விட்டுருவாங்க ஈஸியாக. அதனால அமெரிக்காவுக்கு தைவான் மேலே ஒரு தீவிரமான கண்ணு.
அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை மட்டும்தான் நான் பேசுறேன் இப்ப. அது அதே மாதிரி நீங்க இங்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திபெத்தை வந்து தாய்வான் ஒருவேளை வந்து அமெரிக்காவுடைய தலையீடுனால ஏதோ ஒரு இதுல வந்து திபெத்துக்கு வந்து ஒரு இது கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரீடமே கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி லடாக் பக்கத்துல இருக்கு, லடாக் ஒட்டி இருக்கிறது வந்து பிஓகே. பிஓகேல வந்து ரொம்ப நாள் நான் திருப்பி நான் சொல்றேன், அங்க சியாச்சின் கிளேசியர் நம்ம இந்தியா பிஓகேக்கு இந்த பக்கம் நம்ம கிட்ட இருக்கு. இந்த சியாச்சின் கிளேசியர் மேல அமெரிக்காவுக்கு ஒரு கண்ணு எப்பவுமே இருக்கு. ஏன்னா அந்த சியாச்சின் கிளேசியர் டாப், அங்கேருந்து நீங்க 3 ரீஜனை நீங்க பார்க்கலாம். பாகிஸ்தான், china, இந்த பக்கம் இந்தியா, எல்லாருமே நீங்க பார்க்க முடியும், கண்காணிக்க முடியும். அது மேல கண்ணு இருந்ததுனால தான் ஜே ஜே சிங், நாம அந்த வீடியோ பார்த்துருக்கோம், நம்ம சொல்லியிருக்கேன் நான், மன்மோகன் சிங் ஆட்சியில வந்து இது பீஸ் ரீஜன் அனுபவிச்சு எப்படியாவது அமெரிக்காவுக்கு தள்ளி விட்டுறணும் பாகிஸ்தான் வழியா அப்படின்னு பார்த்தாங்க. அது நடக்காம போயிடுச்சு. நல்ல வேளை நம்ம கையில இருக்கு. இப்ப திபெத் அங்க வந்துச்சுன்னா இதை திருப்பி அதை கையில எடுப்பாங்க. ஏன்னா பிஓகே வந்து வரவிட மாட்டாங்க, இந்தியாவோட சேர்றதுக்கான முட்டுக்கட்டைகள் போட்டு அதை தடுப்பாங்க. எதுக்காக பிஓகே முட்டுக்கட்டை போடுவாங்கன்னா இந்த சியாச்சின் எடுக்கிறதுக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பாகிஸ்தானுக்கு பணம் கொடுப்பாங்க திருப்பியும். இதை தவிர என்ன ஆகும் அப்படின்னாக்கா, கீழே வந்து பலூச்சிஸ்தான் இருக்கு. இந்த பலூச்சிஸ்தானுக்கும் அமெரிக்கா பணம் கொடுத்து இந்த பிரிவினைவாதத்துல போனாலுமே, அது பிரிஞ்சு போனாலுமே அமெரிக்காவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய நாட மாதிரி ஆயிடும் அது. அதெல்லாம் அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்தியா வந்து என்ன ஆகும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, நடுவுல இந்தியா இந்த பக்கம் திபெத், இந்த பக்கம் வந்து பிஓகே, பலூச்சிஸ்தான், இதுல நடுவுல சாண்ட்விச் ஆன மாதிரி ஆயிடும் இந்தியாவுக்கு. பல பிரச்சனைகளை நம்ம வந்து சந்திக்க வேண்டி இருக்கும். இதை பத்தி நம்ம கண்டிப்பா யோசிச்சு தான் முடிவெடுக்க வேண்டிய நிலைமைக்கு வருவோம் நம்ம. இதுதான் வந்து இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயமா நமக்கு படுது. அமெரிக்காவினுடைய ஸ்ட்ராட்டஜி இது. சரி, இதை தவிர அமெரிக்கா வேற என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படின்னாக்கா, இந்த ட்ரேடு ரூட்டையே முடக்கிடுவாங்கன்னு நான் சொன்னேன் கரெக்டா. இது தவிர நீங்க பாருங்க, இந்த அமி பேரா அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஒருத்தர், அவர் இந்தியர், அவர் இந்திய குடிமகன், ஆனா குடியுரிமை அமெரிக்கா, அமெரிக்கன் சிட்டிசன், ஓகே. அந்த மாதிரி அதே மாதிரிதான் இந்த பிரமிளா ஜெயபாலும். அமி பேராவது நல்லா படிச்சு பெரிய இதுல அவர் டாக்டர் ஆக்சுவலா. அவர் வந்து இந்த CAAக்கு எகென்ஸ்டா பேசியிருக்காரு, அதை ஆதரிச்சிருக்காரு. CAA வந்து இந்தியா கொண்டு வரக்கூடாது, CAAவை இம்ப்ளிமெண்ட் பண்ணாக்க இந்தியா வந்து தன்னுடைய மதசார்பின்மை இழக்கும் அப்படின்னு கடுமையெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு. நிறைய பேட்டியிலலாம் கொடுத்துருக்காரு. நம்பர் 1. ரெண்டாவது வந்து காஷ்மீரை பத்தி அவர் இன்டர்ஃபியர் பண்ணி பேசியிருக்காரு. 370 வந்து எடுக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. பிளெபிசைட், அதாவது வாக்கெடுப்பு நடத்தணும், அந்த மாதிரிலாம் வேற அவர் பேசியிருக்காரு. இவரை விட கடுமையா பேசியிருக்காங்க இந்த pramilajayapal. அவங்க வந்து இந்தியா வந்து போயிடுச்சு, பாகிஸ்தான் கையில ஆட்சி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. கடுமையான எதிர்ப்பு இந்துத்துவாக்கு அவங்களுக்கு. இந்துவிசம், இந்துத்துவா, CAA கொண்டே வரக்கூடாது அப்படின்னு. காஷ்மீருக்கு வந்து இந்த சிறப்பு அந்தஸ்தை எடுத்தது தப்பு அப்படிங்கிறாங்க. இந்த pramilajayapal வந்து இவங்க வந்து என்னன்னா ஒரு ரிப்பப்ளிகன், இவங்கெல்லாம் பயங்கர கமிட்டிலலாம் இருக்காங்க. இந்த அமி பேரா பாருங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு, அவர் இன்டெலிஜென்ட் கமிட்டியில இருக்காரு, அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ட் கமிட்டி மெம்பரா இருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்டெலிஜென்ஸ் யாரு? CIA. அப்ப CIA வச்சு அவர் என்ன வேணா மூவ் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி இந்த pramilajayapal வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அது இதுன்னு நிறைய ரிலீஜியஸ் ஃப்ரீடம் அதுலலாம் இவங்க கமிட்டி மெம்பர். இந்தியால என்ன ரிலீஜியஸ் ஃப்ரீடம் இல்லைன்னு இவங்க சொல்றாங்க, இந்தியால சுத்தமா ரிலீஜியஸ் ஃப்ரீடமே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. நீங்க வேணா அவரை பத்தி pramilajayapal நீங்க படிச்சு பாருங்க, அவரை பத்தி இப்ப நீங்க பாருங்க, கூகுள் பண்ணி பாருங்க, நிறைய விஷயங்கள் கிடைக்கும். சரி, இந்த pramilajayapal வந்து சமீபத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, மோடி வந்து அமெரிக்கா போயிருந்தாரு. அங்க வந்து அவருடைய காங்கிரஸ்ல அவர் பேச வச்சாங்க, joebiden அழைப்பு இருந்தார், போயிருந்தாங்க. அப்ப வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கரும் போயிருந்தார். இந்த ஜெய்சங்கர் வந்து என்ன பண்ணாருன்னா, அமெரிக்கால இருக்கிற 2+2, இங்க இருந்து 2 பேர் அங்க இருந்து 2 பேர், அந்த கமிட்டியில ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு பேசுறதா இருந்தது. அந்த மாதிரி பேசுறதா இருந்த சமயத்துல இவருக்கு தெரிய வந்து இந்த pramilajayapal அந்த கமிட்டியில இருக்காங்க அப்படின்னு சொல்லி மீட்டிங் கேன்சல் பண்ணிட்டாரு. மீட்டிங் கேன்சல் பண்ணிட்டாரு. எல்லா பத்திரிகையும் கண்ணாப்பண்ண, அதுவும் இந்த pramilajayapalலாம் பொங்கி எழுந்தாங்க. How dare, என்ன எப்படி நீ செய்ய முடியும், அதுவா இதுவான்னு, மரியாதையே இல்லை, மதிக்கல, அப்படி இப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு, கேள்வியை நேரா சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு துணிவு இல்லை, அப்படி இப்படிலாம் பேசியிருக்காங்க. ஜெய்சங்கர் சிம்பிளா சொல்லிட்டாரு, நான் வந்து டிபேட் டிஸ்கஷன் எல்லாத்துக்கும் ரெடி, ஆனா நீ வந்து உன் மைண்ட்ல ஏற்கனவே ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு இங்க வரதா இருந்தா அதுக்கு நான் ரெடி கிடையாது அப்படின்னு சொல்லி அதை மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட 15-20 நாள் இந்த அம்மா pramilajayapal புலம்பி தள்ளினாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட இருக்கிறவங்களே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நடந்தது நடந்து போச்சு, we have to move on, கடந்தது போகும், இதுவும் கடந்து போகும்னு நினைச்சு அடுத்ததை பார்க்கணும் நீ அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அட்வைஸ்லாம் வேற பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஆள்கள்லாம் தான் வந்து இந்த கமிட்டி வச்சுக்கிட்டு dalai lama வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அமெரிக்காவுக்கு வந்து பலவிதமான ஹிடன் அஜெண்டா இருக்கும். இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, உலகமே ஆஹா நான் dalai lama பார்த்துட்டாங்க, சைனாக்கு அகேன்ஸ்டா பண்ணிட்டாங்க, ஒரு மாதிரி யுஃபோரியா அப்படின்னுவாங்கல்ல, குதூகலம், தன் அறியாம ஒரு உணர்ச்சி மிகுதியில வந்து என்னென்னமோலாம் பேசிட்டு இருக்காங்க. ஹிடன் அஜெண்டாவையும் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதையும் நம்ம பார்க்கணும், என்ன இருக்கலாம், இதனால இந்தியாவுக்கு என்ன அனுகூலங்களோ பாதகங்களோ சாதக பாதகங்களோ ஆராயணும். நமக்கு நம்ம நாடு முக்கியம். அதை வந்து நான் என்னுடைய பார்வையில பார்த்துட்டேன். நான் போன வீடியோலயே நான் சொல்லியிருக்கேன், அதே மாதிரிதான் என்ன மாதிரி 100 மடங்கு 1000 மடங்கு யோசிப்பாங்க ஆட்சியில இருக்கிறவங்க, கண்டிப்பா அதுவும் கண்டிப்பா யோசிப்பாங்க. இப்ப இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.